Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. திருப்பத்தூர் மாவட்டம் முழுவதும் உள்ள நான்கு சட்டமன்ற தொகுதிகளில் உள்ள ஆயிரத்தி நாற்பத்தி ரெண்டு வாக்குச்சாவடிகளிலும் நாடாளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவு நிறைவடைந்து மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் வலுவான பாதுகாப்பு அறைக்கு அனுப்பும் பணி நடைபெற்றது. நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட திருப்பத்தூர் மற்றும் ஜோலார்பேட்டை சட்டமன்ற தொகுதிகள், வேலூர் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட வாணியம்பாடி, ஆம்பூர் சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கி மொத்தமுள்ள ஆயிரத்தி நாற்பத்தி ரெண்டு வாக்குச்சாவடிகளில் வாக்குப்பதிவு இன்று ஆறு மணி அளவில் நிறைவு பெற்றது. பழுதான வாக்கு எந்திரங்கள் இருந்த இடங்களில் டோக்கன் வழங்கப்பட்டு வாக்குப்பதிவு காலதாமதமாக நடைபெற்றது. வாக்குப்பதிவு எந்திரங்கள் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் சீல் வைக்கப்பட்டு பாதுகாப்பாக திருவண்ணாமலை மற்றும் வேலூர் பகுதிகளில் உள்ள வலுவான பாதுகாப்பு அறைக்கு அனுப்பும் பணி நடைபெற்றது. திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியில் உள்ள இருநூத்தி அறுபத்தி ஏழு வாக்கு மையங்களில் இருந்தும் ஜோலார்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட இருநூத்தி அறுபத்தி ஏழு வாக்கு மையங்களில் இருந்தும் என மொத்தம் ஐநூற்று முப்பத்தி நான்கு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் திருவண்ணாமலை வலுவான பாதுகாப்பு அறைக்கும் வாணியம்பாடி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட இருநூற்றி அறுபத்தோரு வாக்கு மையங்களில் இருந்தும் ஆம்பூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட இருநூற்றி நாற்பத்தி ஏழு வாக்கு மையங்களில் இருந்தும் என மொத்தம் முன்னூற்றி எட்டு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வேலூர் வலுவான பாதுகாப்பு அறைக்கும் மாவட்ட தேர்தல் அலுவலர் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆகியோர் வழிகாட்டுதலின்படி சீல் வைக்கப்பட்டு பாதுகாப்புடன் அனுப்பி வைக்கப்பட்டன. திருப்பத்தூரிலிருந்து எமது செய்தியாளர் நா. வெங்கட்.